லைவ் ஹாய் மோகன் ப்ரோ. சபரி ப்ரோ, நான் வேற யாரோ நினச்சிட்டேன், நீங்கள் தானா? சபரி ப்ரோ நல்லா இருக்கீங்களா? லிட்டில் கிரிப் எஸ்வி ஹாய் அக்கா, நான் பிரீத்தி. ஹாய் பிரீத்தி சிஸ்டர், வணக்கம். பாருங்க மழை பெய்யுது.
அம்மா, இடியும். அம்மா, மின்னல் அதிகமா வருது.
மழை அதான் காட்டுறேன், அதுக்குள்ளேயே நின்றுச்சு பாப்பா மழையே.
அங்க போகாதீங்க, மின்னல் வெட்டுது.
மின்னல் வெட்டுதா? என்னுடைய ஃபோன் தொலைந்தது சிஸ்டர். தொலைஞ்சு போச்சா? என்ன சொல்றீங்க சபரி ப்ரோ? அச்சோ. சபரி ப்ரோ ஹாய் சொல்றாங்க எம்கே ப்ரோ. போடா உள்ள போடா, கடைக்குள்ள போ, ஓடு ஓடு ஓடு. என்னாச்சு சபரி ப்ரோ, எப்படி ஃபோன் தொலைஞ்சது? என்னாச்சு எம்கே ப்ரோ? வணக்கம். உள்ள போ. ஏய் போய் உள்ள போய் பாரு.
ஓடியா ஓடியா உள்ள.
ஏய் ராச்சி பாப்பா கூப்பிடு, அங்க பாரு மின்னல் வெட்டுது. என்னடா என்ன வா, உனக்கு தூக்கணும் அதானே வாசன். டிவிடி ப்ரோ ஊருக்கு வந்திருக்கேன் டிவிடி ப்ரோ, அதான் பார்க்க முடியல. ஓகே சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் எம்கே ப்ரோ, சாப்பிட்டேன். ஒரு வாரம் ஆகுது சிஸ்டர். ஏன் எங்க மிஸ் பண்ணீங்க சபரி ப்ரோ? என்ன ஆச்சு, எங்க மிஸ் பண்ணீங்க? Sathish P S P hi hi வணக்கம். எப்படி மிஸ் ஆனது சபரி ப்ரோ, என்ன ஆச்சு? டிவிடி ப்ரோ நல்லா இருக்கீங்களா? ஹலோ மேடம், என்ன ஆச்சு? ஆளை பார்க்க முடியலன்னு சொல்லியிருக்கீங்க. ஊருக்கு போயிட்டோம் டிவிடி ப்ரோ, ஊரில் தான் இருக்கிறோம், நாளைக்கு தான் கிளம்பணும். அக்கா திருவிழா முடிஞ்சா? ஆ முடிஞ்சிருச்சு எம்கே ப்ரோ, நேத்தோட முடிஞ்சது. நாளைக்கு ஈரோடு கிளம்பிடுவோம் எம்கே ப்ரோ. என்ன நல்ல மழையா? ஆமாம் சதீஷ் ப்ரோ, நல்லா மழை பெஞ்சது, சரியான மழை. இன்னும் பாருங்க எவ்வளோ மேகமாக இருக்குதுன்னு பாருங்க, இன்னும் மழை வரும். ம் மழைடா, அங்கே போக முடியாது. எம்கே ப்ரோ என்ன ஸ்பெஷல்? டெத்துக்கு போயிருந்தேன், அங்கே போய் விட்டது சிஸ்டர். அப்படியா சபரி ப்ரோ? அச்சோ அடக்கடவுளே. அப்புறம் என்ன செஞ்சீங்க? அந்த நம்பர் மாதிரி வாங்கிட்டீங்களா வேற சிம்மு போட்டு? யாரும் எடுத்துட்டு போயிட்டாங்களா என்ன சபரி ப்ரோ?
என்னம்மா? மழை. ம் மழை மழை பெய்யுதுடா. சல்லுன்னு வந்துடுவோம். வெளியில போகக்கூடாது, நனைஞ்சிடுவா பாப்பா. ரொம்ப மழை பெய்யுது. லைக் போடாத ஃப்ரெண்ட்ஸ் லைக் போடுங்க. ஒரு லைக்கு தான் காட்டுது. இத்தனை பேர் சேட் பண்ணுறீங்க, ஒரே ஒரு லைக்கு தான் காட்டுது. என்ன பாப்பா? ரசம் சாதம் அக்கா. நீங்கள் என்ன இன்னைக்கு ரசம்? எம்கே ப்ரோ என்ன ரசத்தில் போயிட்டு இன்னைக்கு? Sabari Sabari bro okay okay feel பண்ணாதீங்க. இப்போ எப்படி அந்த பழைய சேனல் வருமா சபரி ப்ரோ? அந்த சேனல் இருக்குமா? இங்கே வா தனுசு, இங்கே வா. என்ன யாரையுமே காணோம். எம்கே ப்ரோ அம்மா என்ன பாப்பா? ஏன் என்னாச்சுடா? என்ன ஆச்சு? மழை பெய்யுதா? வா வெளியில் போவோம். உன்னை போய் மழையில் விட்றேன். மழை இவ்வளோ பாரு தனுசியா. என்ன யாரையுமே காணோம். ஒரு வேளை எல்லாரும் போயிட்டாங்களா? எம்கே ப்ரோ, சபரி ப்ரோ எங்கே இருக்கீங்களா?